பாலமுருகனுடைய ஆலயம், முருகப்பெருமான். ஏன்னா இந்த கதையும் முருகனை பற்றிய கதை தான். இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாக நம்முடைய திண்டுக்கல் மாவட்டம் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு நிறைய பெருமைகள், நிறைய பெருமையான இடங்கள், நிறைய வரலாறு மிகுந்த இடங்கள், நிறைய ஆன்மீகம் மிகுந்த இடங்கள், நிறைய இடம் உண்டு. இதே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு பழனி அப்படின்னு சொல்றான். இந்த பழனி அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது என்ன? முருகப்பெருமான் ஒரு ஞான பழத்துக்காக கோச்சுக்கிட்டு அங்க வந்து இருந்தாரு அப்படின்றான். முருகனுடைய ஆலயங்கள்லேயே எத்தனையோ ஆலயங்கள் உண்டு. அத்தனை ஆலயங்களிலும் முருகனுக்கு வந்து தங்கத்தேர் அப்படின்னு இழுப்பாங்க. ஆனா இந்த பழனியில மட்டும் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருடத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தங்க தேர் இழுக்கக்கூடிய ஆலயம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது பழனிமலை முருகனுடைய ஆலயம். முதல்ல அந்த தங்க தேர் அப்படின்றது ஏன் வந்துச்சு, இந்த தேரை வந்து யார் செஞ்சு கொடுத்தாங்க, ஏன் அந்த தேரை தினமும் பக்தர்கள் இழுக்கிறதுக்கு ஒரு காரணம் அப்படின்னீங்கன்னா, அந்த பகுதியை சேர்ந்த முருகேச முதலியார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். இந்த முருகேச முதலியார் என்ன பண்ணாரா, பெரிய கோடீஸ்வரன், ரொம்ப எல்லா செல்வங்களுமே இருக்கு, ஆனா குழந்தை கிடையாது. அப்ப குழந்தை இல்லாதனால அந்த பழனியில் வாழக்கூடிய சாது சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த சாது சுவாமிகளை பார்த்து, நீங்க தினமும் பழனி மலையில முருகனை வணங்கக்கூடியவர், இந்த முருகனுடைய அருளால எனக்கு ஒரு குழந்தை செல்வம் வேணும், அதனால எனக்கு எல்லா செல்வங்கள் இருந்தாலும் நான் எவ்வளவோ தான தர்மங்கள் செய்தாலும் எனக்கு குழந்தை இல்லை சாமி அப்படின்னு சொன்னார். உடனே இந்த சாது சாமி சொன்னாரா, அப்பா நீ இந்த பழனி மலைக்கு பாலாபிஷேகம் பண்ணுனார். எப்படி பழனி மலைக்கே பாலாபிஷேகம் பண்ண சொன்னார். பாலாபிஷேகம் பண்ண உன் ஜாதகத்துல குழந்தையே இல்லைனாலும் உனக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னார். அதே மாதிரி அந்த மலைக்கே அவர் பாலாபிஷேகம் பண்ணாரு. முருகனுடைய அருளால அடுத்த ஒரு வருடத்திற்குள்ள ஒரு ஆண் குழந்தை அவருக்கு பிறந்துச்சான். அப்ப திருப்பி அந்த சாது சுவாமிகளை பார்த்து, அந்த பழனி முருகனுடைய அருளால எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு, ஆஹ் இப்ப இந்த முருகனோட கோயிலுக்கு நான் என்ன செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டார். உடனே அந்த சுவாமி சொன்னாரா, இப்ப உனக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு ஜாதகத்துல இருந்தாலும் இந்த முருகனுடைய அருளால இன்னைக்கு ஒரு குழந்தை கிடைச்சிருக்கு இல்லையா, அது மாதிரி இனிமேல இந்த பழனிக்கு வரக்கூடிய மக்கள் உன்னோட சார்பா செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தங்க தேரை நீ செஞ்சு கொடுத்த கோயிலுக்கு, அந்த தங்க தேரை அந்த மக்கள் இந்த ஆலயத்தை சுத்தி அப்படி இழுத்து வரும்போது, சுவாமிகளுடைய சன்னதியை சுத்தி இழுத்து வரும்போது கிடைக்காத பொருள் உனக்கு எப்படி கிடைச்சிச்சோ அது மாதிரி அவங்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு அந்த சாது சுவாமிகள் சொன்னதுனாலதான் இன்னைக்கு பழனியில மட்டும் வருடத்துல முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் தேர் இழுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷம் அங்க மட்டும் நடந்துகிட்டு இருக்கு.
அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு திண்டுக்கல்ல கோட்டை மாரியம்மன் கோயில் அப்படின்னு சொல்றான். இந்த கோட்டை மாரியம்மன் கோவில வந்து நிறைய மன்னர்கள் நிறைய வரலாற்று காலத்துல அவங்கவுங்க ஆண்டு வந்திருக்காங்க. அந்த கோட்டையிலே அந்த வீரர்களால ஏற்படுத்தப்பட்ட ஒரு தெய்வம் என்ன அப்படின்னு கேட்டா, ஆஹ் கிருஷ்ணனுடைய அவதாரம், ராமனுடைய அவதாரம், ஆஹ் மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், பெருமாள் என்னென்ன அவதாரம்லாம் எடுத்தாரோ அதை பூராமே மாசி மாதத்தில் நடக்கூடிய அந்த திண்டுக்கல் கோட்டை மாரியம்மனுடைய திருவிழாவில் ஒரு அம்மன் அந்த அவதாரம் எடுக்கக்கூடிய ஆலயம் இது அப்படின்னா அது கோட்டை மாரியம்மனுடைய ஆலயம். அதே மாதிரி பெருமாள் எப்படி பள்ளி கொண்டிருக்கிறாரோ அதே மாதிரி எங்கேயுமே அம்பாள் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி கிடையாது. ஆனா கோட்டை மாரியம்மன் கோவில்ல அந்த திருவிழாவின் போது மட்டும் பெருமாள் பள்ளி கொண்டது போலவே அந்த மாரியம்மனும் அந்த திருவிழாவப்ப பள்ளி கொள்ளக்கூடிய ஒரு காட்சி அங்கே நடைபெறும். அதே மாதிரி அந்த மலையாகப்பட்டது திண்டு போன்ற அந்த கல் மலையாக அமர்ந்து அமைந்து அந்த நகரம் ஏற்பட்டதுனாலதான் அந்த ஊருக்கு திண்டுக்கல் அப்படின்னு சொல்லி இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு அந்த பேர் திண்டுக்கல்னு பேர் வந்தது. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம நத்தம் பகுதிக்கு கூட இரசை அப்படின்னு சொல்லி தான் பேர். நத்தம்னு பேர் முதல்ல கிடையாது. அப்ப இரசை அப்படின்னு பேரோடு இருந்தது. பிற்காலத்துல அந்த பகுதியை வந்து லிங்கம நாயக்கர் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னர் ஆண்டார். அவர் ஆண்ட காலத்துல இந்த பகுதியை பூரா நல்ல விவசாய நிலமாக்குறார். அப்படி விவசாய நிலமாக்கி அவர் ஒரு அரண்மனை அமைத்து அவர் வாழும் போது இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த நத்தம் பகுதியில இருந்துதான் அவருடைய அரண்மனைக்கு பால் எல்லாம் கொண்டு வருவாங்களாம். அப்ப குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும் அந்த பால் கொண்டு வரும்போது அந்த பால் கொட்டி கொட்டி தடுமாறி கீழே விழுகுது. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, தினமும் இதே மாதிரி நடக்குது. லிங்கமநாயக்க மன்னருக்கு இந்த தகவல் போச்சு, ஏன் அப்படி குறிப்பிட்டு ஒரு இடத்துல மட்டும் அந்த பால் கொட்டுது அப்படின்னு சொல்லி மறுநாள் அவரும் ஆளுகளோட வந்து பார்த்தாரு. பார்க்கும்போது அதே மாதிரியே கொட்டுச்சு. அப்ப கொட்டுன அந்த இடத்த தோண்டி எடுத்தாங்க. அப்படி தோண்டி எடுக்கும் போது அப்படி பலமா வெட்டும் போது உள்ள இருந்து ரத்தம் அப்படி பீரிட்டு பாய்ந்ததா. அப்படி ரத்தம் பீரிட்டு பாயும் போது பதட்டத்துல ரத்தம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நத்தம் அப்படின்னு சொன்னாங்களா. அதனாலதான் இருசை அப்படின்ற பெயரோடு இருந்த அந்த ஊர் பகுதிக்கு நத்தம் அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. அப்ப அந்த ரத்தம் பீரிட்டு அடித்த பிறகு உள்ள இருந்து ஒரு அம்மனுடைய சிலை எடுத்தாங்க. அப்ப அந்த சிலையை எடுக்கும் போது திடீர்னு பார்த்தா மழை பெய்ததா. எப்படி மழை பெய்தது? முத்து முத்தாக மழை பெய்தது. மழைக்கு மாறி அப்படின்னு பேர் இருக்கு இல்லையா? அப்ப முத்தாக மாறி பெய்ததால அந்த உள்ள இருந்து எடுக்கப்பட்ட அந்த அம்மனுக்கு முத்து மாரியம்மன், அதை தான் இன்னைக்கு நத்தம் முத்து மாரியம்மன் அப்படின்னு சொல்லி நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கோம். மிகவும் ஒரு சக்தியான தெய்வம். அப்படிப்பட்ட நிறைய வரலாறுகளும் ஆன்மீகமும் மிகுந்த பகுதி. அதனால கொஞ்சம் அமைதியா சின்ன பிரச்சனையை பெருசாக்காம ஆமா இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
செல்லாத்தா செல்ல மாறி ஆத்தா சிந்தையில் வந்து அருகில் நான் இல்லாத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா உன் இரண்டில் அருகில் வாடி நில்லாத்தா.
அதோ கண்ணாத்தா உன காணாத்தா
நீ கல்லாத்தா உன்னை காணாத்தா.
கண்கள் இருந்தும் என்ன பயன் என்று சொன்ன நீ ஆத்தா. உந்த பெருமை இந்த உலகில் எடுத்து காணாத்தா. பல ஜென்மம் எடுத்தும் என்ன பயன் சொல்ல நீ ஆத்தா.
ஆத்தா செல்லாத்தா செல்ல மாரியாத்தா உன் கால்கள் இரண்டில் அருகில் வாடி நில்லாத்தா.
தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
என்ன மர தோப்பினிலே தேங்காய பறித்துக்கிட்டு
தேடி வந்த முந்தனையே செல்லாத்தா.
நாங்க பாடி வந்த உங்களே செல்லாத்தா.
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு
எங்க கூரை கேட்டுக்கிட்டு இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூரை கேட்டுக்கிட்டு
அளவான வாழ்வ கொடு மாறியாத்தா. நல்ல வழிதனையே காட்டி விடு செல்லாத்தா. உந்த பெருமை இந்த உலகில் எடுத்து காணாத்தா.
தாயே
பல ஜென்மம் எடுத்தும் என்ன பயன் சொல்லடி நீயாத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா கண்கள் இரண்டில் அருகில் வாடி நில்லாத்தா.
பசுமால கறந்து புட்டு அந்த பாலை எடுத்துக்கிட்டு
பசுமான கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
புற்றினிலே ஊத்த வந்தோம் மாரியா.
மாரியாத்தா நாங்க பக்தியுடன் ஊத்த வந்தோம் மாரியாத்தா.
நீ பாம்பாக மாறி நீ பாம்பாக மாறியதை பாங்காக குடித்து விட்டு அளவான வாழ்வு கொடு மாரியாத்தா. நல்ல வழிதனையே காட்டி விடு செல்லாத்தா. உந்த பெருமை இந்த உலகில்
எடுத்து காட்டாத்தா
பல ஜென்மம் எடுத்தும் என்ன பயன் சொல்லடி நீயாத்தா.
ஆத்தா செல்லாத்தா செல்ல மாரியாத்தா உள் கண்கள் இரண்டில் அருகில் வாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா கண்ணாத்தா உன்னை காணாத்தா.
போதும். இந்த கண்கள் இருந்தும் என்ன பயன் சொல்லடி நீயாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா கருமாரி மாதா
செல்வம் ஐயா அவர்கள் இங்கே வள்ளியாக கிடைக்கும் சிவரஞ்சனி அவர்களை பாராட்டி நூறு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். வாங்கி வாங்கி வாங்கி. சரி ம் சரி சரி வீட்டில் போய் எடுத்து வந்திருக்காரு. இருந்தால் பூரா எனக்கு கொடுத்துட்டாரு.
நன்றி, பணிவான வணக்கம். காலையில அடி வேற இருக்குன்னு. ஆமா,
இருந்த இருந்தா எழுதி கொடுத்துட்டாரு. அண்ணே தலைவரே, அண்ணே கொஞ்சம் சென்டர் கொஞ்சம் ப்ளீஸ். சார் கொஞ்சம் கெயின் அவ்வளோதான்.
வெளியில வெளியில கேக்குது இங்க.
என்ன இல்லாம வாங்க.
ஹலோ ஹலோ பேச வைக்காதீங்க சார் மட்டும். ஹலோ. இப்ப எல்லா கோவிலுக்கும் போறோம் அப்படின்னு சொன்னா கோவில்ல சாமி கும்பிட்றோம். அந்த தெய்வத்தினுடைய நம்ம ஒரு தேங்காய் வாழைப்பழத்தை கொண்டுட்டு போவோம். ஏன் தேங்காய் வாழைப்பழத்தை எடுத்துட்டு போனோம் சாமிக்கு?
அதானே
இப்ப தேங்காய்க்கு குடிமை இருக்கு, சிவனுக்கு குடிமை இருக்கு. தேங்காய்க்கு மூணு கண்ணு இருக்கு, சிவனுக்கும் மூணு கண்ணு இருக்கு. தேங்காயை உடைச்சோம்னா உள்ள நீர் என்ற கங்கை உண்டு. ஏன்னா கங்கைக்கு நீர், நீருக்கு கங்கைன்னு பேரு. சிவனுடைய தலையிலே கங்கை உண்டு. அதே மாதிரி அந்த தேங்காயை உடைக்கும் போது அதை உள்ள இருக்கக்கூடிய அந்த நிறம் வெண்மை நிறம். சிவன் இருக்கக்கூடியதோ கையில என்ற வெள்ளி பனிமலை. அப்ப இந்த தேங்காய்க்கும் சிவனுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. சிவனுடைய அவிழ்பாகம் தான் தேங்காய் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அவிழ்பாகத்தை கொடுக்காததுனால தானே ஒரு நேரத்துல தச்சனுக்கும் தாச்சாயினி அப்படின்ற பெயரோடு பார்வதி பிறக்கும் போது அம்மா வீட்டுக்கு கூட அந்த அம்மா போறேன்னு சொல்லுவாங்க அப்பா வீட்டுக்கு. இவர் போகாதேன்னுவார். அப்ப சக்தி இல்லாம சிவனா, சிவன் இல்லாம சக்தியா அப்படின்னு ரெண்டு பேத்துக்கு கூட ஒரு பெரிய சண்டை கூட வரும். அப்ப காரணம் என்னன்னா சிவனுக்கு அவிழ்பாகம் கொடுக்காதனால அவருடைய யாகம் அதுல அழிந்து போகும் அந்த கதையில. அப்ப எந்த ஆலயத்துக்கு நம்ம சொல்றதா இருந்தாலும் அந்த சிவனுக்குரிய தேங்காயை வச்சு சாமி கும்பிடணும். அதனாலதான் தேங்காய் கொண்டுட்டு போறோம். இதேதான் வாழைப்பழம் எடுத்துட்டு போறோம்.
வாழைப்பழம். ஆ அதுக்கு என்ன?
இப்ப ஒரு பலாப்பழத்தை சாப்பிட்டு ஒரு கொட்டையை போட்டோம்னா ஒரு பலா மரம் வரும்.
ஆமா,
ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டு ஒரு கொட்டையை போட்டோம்னா ஒரு மாமரம் வரும். அதே மாதிரி எல்லாத்துக்குமே புளிய மரத்துல இருந்து எல்லாத்துக்குமே உண்டு. ஆனா ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டோம்னா அந்த வாழைப்பழத்தை புதைச்சு வச்சா வாழை மரம் வருமா?
வராது வராது.
கண்டு வச்சா தானே, கட்டை வச்சா தானே தளரும்.
அதான் உண்மை.
ஏன்னா வாழைப்பழம் அப்படின்றதுக்கு பிறவி கிடையாது. அப்ப பிறவி இல்லாத வாழைப்பழத்தை வச்சு அந்த சிவனுக்குரிய தேங்காயை வச்சு எல்லா ஆலயத்திலுமே சாமி கும்பிட்டோம்னா இறைவனுடைய அருள் கிடைக்கும். அப்படின்றதுனாலதான் எந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னால தேங்காய் வாழைப்பழம் கொண்டுட்டு போறோம்.
ஏங்க வாழைப்பழம் கொண்டு போறாங்க. உண்மை.
இதே இதை பார்த்தீங்க அப்படின்னா கோவில்ல போனோம்னா இந்த கோவில்ல இருந்து கொஞ்சம் பூ கொடுப்பாங்க, இல்ல மாலை கொடுப்பாங்க, இதுதானே உள்ளது.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா நம்ம தமிழ்நாட்டுல அதுவும் நம்ம பகுதியில உள்ள பெரிய கோயில் அந்த கோயில். அந்த கோயிலுக்கு போனோம்னா அந்த கோவிலுக்குள்ள இருக்க மாலையை நேரடியா பக்தர்களுக்கு தரமாட்டாங்க.
நேரடி.
அதை வேற ஒரு இடத்துல இருந்து தான் கொடுப்பாங்க. எங்கன்னு கேட்டீங்கன்னா நம்ம மதுரை அழகர் கோவில். அழகர் கோவில்ல பாத்தீங்கன்னா உள்ள போய் சாமி கும்பிடுறோம் பெருமாள்.
ஆமா
அப்ப சாமி கும்பிடும்போது நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருங்க, நீங்க அங்க போய் சாமி கும்பிட்டீங்கன்னா உள்ள அந்த பெருமாளுக்கு சாட்சி இருக்கக்கூடிய மாலையை நமக்கு தரமாட்டாங்க.
ஆமா.
அதை விடுத்து வெளியில வந்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்னு இருப்பார். அந்த பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்னா அந்த கதவுல பாத்தீங்கன்னா பூரா வெறும் சந்தனமா தடவி இருப்பாங்க, நிறைய மாலையா அதுலதான் போட்டிருப்பாங்க.
இருப்பாங்க. ஆமா.
அந்த மாலையை எடுத்து தான் நம்ம கொடுப்பாங்க, அந்த சந்தனத்தை எடுத்து தான் நம்ம கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேரளாவில இருந்து ஒரு பதினெட்டு நம்பூதிரிகள் என்ன பண்ணாங்கன்னா நம்ம அழகர் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த அழகருடைய சிலையை களவாடணும் அப்படின்ற எண்ணத்தோடு வந்தாங்க. ஏன்னா இந்த உலகத்திலேயே ரெண்டு இடத்துலதான் அபரஞ்சி என்று சொல்லக்கூடிய அரிதான தங்கத்துல செய்யப்பட்ட சிலை உண்டு. ஒண்ணு திருவனந்தபுரம் கேரளாவில் இருக்கு, இன்னொன்னு நம்ம மதுரையில அழகர் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த சிலை. இந்த ரெண்டு சிலை தான் உலகத்திலே இருக்கான். அப்ப இந்த சிலையை களவாடணும் அப்படின்ற எண்ணத்தோடு கேரளாவில இருந்து ஒரு பதினெட்டு நம்பூதிரிகள் வந்தாங்க. அந்த பதினெட்டு பேருக்கு காவலா வந்தவர் யாருன்னா மலையாளத்து கருப்பேன். இந்த மலையாளத்து கருப்பேன் இவங்க எல்லாரும் வர்றாங்க. வரும்போது கண்ணுல பதினெட்டு பேரும் மைய தடவி கோவிலுக்குள்ள இருக்காங்க, யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அப்ப இந்த கண்ணுல இருக்க மையால அவங்க யாரு கண்ணுக்கும் தெரியாம அந்த அழகருடைய கலைய அந்த சக்தியை பூரா மந்திரத்தை சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப கோவில் அர்ச்சகருடைய கனவுல போய் அழகர் சொல்லிடுறாரு, இப்ப இந்த மாதிரி பதினெட்டு பேர் கோவிலுக்குள்ள இருக்காங்க, இந்த பதினெட்டு பேரை கண்டுபிடிச்சு கோவில் கோபுரத்து வழியே பலி விடுங்க அப்படின்ட்டாங்க. அப்ப பலி கொடுங்க அப்படின்னோட பதினெட்டு பேரை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவங்க தான் மை தடவியில வந்திருக்காங்க. அப்ப என்ன பண்ணாங்களா, அந்த கோவிலுக்குள்ள என்ன மந்திரம் சொல்றவங்களா இருந்தாலும் பசிக்கும்ல. அப்ப அந்த கோவிலுக்குள்ள சாதத்தை மிளக நல்லா அரைச்சு அந்த சாதத்துல கலக்கி என்ன பண்ணாங்களா உருண்டை உருண்டையா புடிச்சு வச்சாங்க. அப்ப அந்த பதினெட்டு பேரை கண்ணுக்கு தெரியாம அந்த சாப்பாடை எடுத்து சாப்பிடுறாங்க. அப்படி சாப்பிடும் போது காரத்தை அதிகமா சாப்பிட்டா என்ன ஆகும்? கண்ணு கலங்கும்ல. அப்ப கண்ணு கலங்கும் போது கண்ணுல பூசி இருந்த மைய அழியுது. மைய அழிஞ்சோட பதினெட்டு பேரும் கண்ணுக்கு தெரியுறாங்க. அந்த பதினெட்டு பேரையும் அந்த கோபுர வாசலிலே, இன்னைக்கு நம்ம அழகர் கோயில் போற வழியில முதல்ல பாதை கிடையாது.
கோபுரத்து வழியா தான் பாதை. அப்ப அந்த கோபுரத்து வழியா இந்த பதினெட்டு பேரையும் பலி கொடுக்குறாங்க. அப்ப அவங்க கூட வந்தாருல கருப்பேன், அந்த கருப்பேன் என்ன சொல்றாரு, நான் இங்க இருந்து திருப்பி மலையாள நாடு போக மாட்டேன், இந்த அழகரோட அழகுல நான் மயங்கிட்டேன், அதனால இவருக்கு காவலா இந்த மதுரை மக்களுக்கும் இதை சுற்றி உள்ள இந்த மக்களுக்கும் காவலா நான் இங்கேயே இருக்கேன். அந்த அழகருக்கு சொந்தமான மாலை எனக்கு சொந்தமானது, அந்த அழகருக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியம் எனக்கு சொந்தமானது அப்படின்னு அந்த கருப்பை சொன்னதுனாலதான் இன்னைக்கு அந்த பதினெட்டு பேரை கோபுரவாளியாக பலி கொடுத்து அந்த கதவுலேயே குடிகொண்டிருக்கிறார். பதினெட்டு பேருக்கும் காவலாக இருக்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்னு சொல்லி அவருக்கு பெயர் வந்தது.
வாழ வாழ
அந்த கருப்பினுடைய அருளால இன்னைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அந்த அழகருக்கு வேற எந்த நீரில் அபிஷேகம் பண்ணாலும் அந்த உடம்பு கருத்து போகுமா. அந்த மேல இருக்கிற தீர்த்தக்கார ராக்குல அந்த ஆமா நூபுர கங்கைன்னு சொல்லுவாங்க. அந்த நூபுர கங்கை நீரை கருப்பேண்ட கொண்டு வந்து இதை தூய்மையாக எடுக்கப்பட்ட நீர் அப்படின்னு சொல்லி தான் அபிஷேகம் பண்ணுவாங்களாம். அதே மாதிரி சித்திர திருவிழா வரப்போது அந்த சித்திர திருவிழாக்கு அழகர் கிளம்பி வெளியில வரும்போது அவர் எவ்வளவு ஆபரணம் போட்டிருக்காரு அப்படின்றத இவர்கிட்ட கணக்கு சொல்லி தான் வெளியில வரணும். போகும்போது கணக்கு சரியா கொடுத்து தான் உள்ள போவார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த கோவிலுடைய கதவு சாவியை கூட இன்னைக்கு அவர்கிட்ட வச்சு எடுக்கக்கூடிய ஒரு முறை யாருக்கு உண்டு அப்படின்னா அது பதினெட்டாம் படி கருப்புக்கு மட்டும்தான் உண்டு. அதனாலதான் இன்னைக்கு அழகருடைய ஆலயத்திலே உள்ள நம்ம வாழ மாலை வாங்க முடியாது. அந்த பதினெட்டாம் படி கருப்புட்ட கொண்டு வந்துதான் அந்த மாலையை பூரா போடுவாங்க. அந்த கதவுல இருக்க மாலையை தான் நமக்கு கொடுப்பாங்க. உள்ள வச்ச நெய்வேத்தியத்தை கருப்புட்ட வச்சுதான் நமக்கு கொடுப்பாங்க. அப்ப இந்த வரலாறுகள் எல்லாம் இன்றைக்கும் உண்மையாக மதிக்கப்படுகிறது. அப்ப அது உண்மையா இருக்கிறதுனால தானே அது இன்னைக்கு நடக்குது.
அதில் ஒன்று, அதாவது பதினெட்டாம் படி கருப்பு அது அழகர்களுடைய சிறப்பு சொன்னதுக்கு சொன்ன வந்த அன்பு சிவரஞ்சனி அவர்களுக்கு எங்களுக்கு கலைஞர் சார்பாக நன்றி. எல்லாம் ஜோரம் கேட்டுட்டுங்க, இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம்.
நன்றி நன்றி.
ஆ இதெல்லாம் எப்படின்னா எனக்கே இந்த விஷயங்கள் தெரியாது, நீங்க சொல்லி தான் இப்போ எனக்கு தெரியுது.
இல்ல அப்படி இல்லை. அதாவது சில விஷயங்கள் நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், இளைஞர்களும் இன்னைக்கு நிறைய பேர் இதுல ஒரு ஆர்வமா இருக்காங்க.
தெரியாது,
தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா முதல்ல நம்முடைய வரலாறுகள் என்ன, அப்ப இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்றது உண்மை, அந்த ஆன்மீகம் உண்மை, அந்த வரலாறு உண்மை.
தெரிஞ்சுக்கணும்.
அந்த வரலாறு உண்மையா இருக்கிறதுனாலதான் அதெல்லாம் இன்றைக்கும் போற்றப்பட்டு நம்முடைய நடைமுறையிலே உண்டு. இது கதை.
அத சொல்லுங்க.
இப்ப ஏன் கதை நான் ஏன் வந்து என்ன சொல்லல, ஏன்னா பாலை நிதல் முல்லை மருதல் குறிஞ்சி என்ற ஐவடங்களை இந்த குஞ்சலத்தை பெருமாளித்தவரும் நம்பி தலைவனுக்கு வள்ளி என்ற பெயரோடு மகளாக வளர்க்கப்பட்டு இங்கே நாம் ஆண்டு வருகின்றேன்.
ஆமா,
இன்றைய என்னுடைய தந்தை அழைத்தார், சென்று சந்தித்தேன். என்னுடைய தந்தையோ எங்களது குல வழக்கப்படி நான் திணைக்காவலுக்கு செல்ல வேண்டும்.
தந்தை தந்தை வந்துட்டு போயிட்டார்.
எங்க அப்பாவே இப்ப வர்றதே இல்லை, என்னன்னே தெரியலையே.
ஏன், என்ன காரணம்
எந்த ஊர்லயுமே அப்பா வர்றதில்லை. எவ்வளவோ கதைகள்லாம் இருக்கு அப்படின்றது ஏதோ நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்றோம். ஆனா இந்த கதையில வர நம்பிராஜே வர்றதில்லை. அப்ப இதுவும் மாறிக்கிட்டே போகல.
ஹரிஷ்?
ஆமா, அது உங்களை மாதிரி பெரியவங்கெல்லாம் அதெல்லாம் சொல்லி நடைமுறைப்படுத்தி மாத்தணும். அதனால என்னுடைய தோழிகளுடைய வரவிற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். வருவார்கள், பார்ப்போம். ராசாவே உன்னை நம்பி ரோசா பூ இருக்குதுங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உழுக்குதுங்க. சொல்லாத உறவை நெஞ்சோடு மறச்சா அது தப்பான கருத்தா தண்ணீரின் எழுத்தா.
ராசாவே உன்னையிலே இந்த ரோசாப்பு இருக்குதுங்க.
பழச மரக்கலையே பாவி மகன் நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னைய பத்தி ஒரு சனம் கும்மி அடிக்குது.
பழச மரக்கணை பாவி நெஞ்சு துடிக்குது, உன்னையோ என்னைய வச்சு ஒரு சன கும்மி அடிக்குது.
அடடா எனக்காக அருமை குழந்தைங்க
இந்த அரும மகராசா தலையே கவுந்தீங்க.
நலங்கோ வந்தா
என்ன பாரு
அதுக்கும் நிலானுதான்
என்ன பேரு
அட வந்த நின்னாலும் வீரபாண்டி தேரு
ராசாவே நான் உன்னை நம்பி இந்த ரோசாப்பு இருக்குதுங்க.
இந்த ரோசா காதுல நரைச்ச மூடி கண்ணத்தில குத்துது குத்துது, சுழியில படக போல என் மனசு சுத்துது சுத்துது.
அதிலே நிறத்த முடி கன்னத்தில குத்துது குத்துது, புவியில படக போல என் மனசு சுத்துது சுத்துது.
பருவோ தெரியாம மழையோ பொழிஞ்சாச்சு,
இது வரும் தெரியாம முழுசா நெடுஞ்சாச்சு.
உனக்கே வச்சு
இருக்கு மூச்சு
எதுக்கு இந்த கதி?
இந்த கதையாச்சு.
அட கண்ணு காது மூக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு.
ராசாவே நான் உன்னை நம்பி இந்த ரோசாப்பு இருக்குதுங்க.
சொல்லாத உறவ அவ நெஞ்சோடு மறைச்சா அது தப்பான கருத்தா கண்ணீரில் எழுத்தா.
ராசாவே உண்மையிலே கடவுள் ஏன் கல்லானான், மணல் கல்லாய் போடு மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானாய், மனம் கல்லாய் போடு மனிதர்களாலே. கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோர்க்கு நல்லவன் தன்னை இழந்தான். எல்லோர்க்கு நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானாய், மனம் கல்லாய் போடு மனிதர்களானே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கு அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கு அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானாய், மனம் கல்லாய் போன மனிதர்களானே. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன். உண்மை.